மிதுன ராசியில் இருக்கிற சூரியன் யார் என்றால் இந்த கன்னியா ராசிக்கு 12 கூடையவன் 10ல் போய் உட்கார்றான்.
வாழ்க்கையில் முன்னேற, அனைத்து விதமான நோய்களுக்கும் தீர்வு பெற, மன அமைதி பெற, தம்பதிகளுக்குள் அன்பை மீட்டெடுக்க வசியத்தில் சிறந்து விளங்கும் ஆஸ்ட்ராலஜர் மற்றும் ஹீலர் ஹேமா அவர்களை அணுகவும்.
அப்போ 12 கூடையவன் 10ல் போகிறதுனால உங்களுடைய செய்கிற தொழிலில் விரயமாகும், உங்களுடைய முயற்சியில் விரயமாகும். தோ போகிறேன் தோ போகிறேன் தோ போகிறேன்னு சொல்லுவீங்க, இந்த போய் முடிக்கணும்னு சொல்லுவீங்க, அடுத்த ப்ரோக்ராம் இதுதான் சொல்லணும்னு நினைப்பீங்க, ஆனால் செயல்பட முடியாது. அப்படி செயல்படுவதற்கு நீங்கள் உங்களுடைய முயற்சிக்கு நீங்களே ஒரு காரியத்தை சொல்லிவிட்டு நீங்களே அந்த காரியத்தை செய்யாத போது உங்களுக்கு பிறர் வந்து பேசுவது கோபத்தை உண்டு பண்ணும். இருந்தாலும் அவர்களோட சேர்ந்து மன நிறைவாக இருக்க வேண்டும், ஒருவருக்கு ஒரு பகை வரக்கூடாது என்பதற்காக ஒரு போலியான தோற்றத்தில் நீங்கள் வாழ வேண்டிய சூழ்நிலை வரும்.